வணக்கம் நண்பர்களே, welcome to Vidya Vlogs. நம்ம குதிரைவாலி அரிசியை எடுத்துக்கலாம். ஒரு 250 கிராம்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அந்த கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அது கொஞ்சம் லைட்டாக வந்து ரெட்டிஷாக வரட்டும். இதெல்லாம் வந்து சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு, ஹார்ட் பேஷண்ட்டுங்களுக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிட்டேங்க. இதையும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் எண்ணெயில் வதங்கும் போது மட்டும்தான் அதோட காரத்தன்மை எண்ணெயில் இறங்கி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி போட்டுக்கிட்டேங்க. ஒரு 10 பூண்டு பல் போட்டுக்கிட்டேன். ஒரு பெரிய பழுத்த தக்காளி, ஒரு பெரிய கேரட், ஒரு பிடி பட்டாணி. இந்த பட்டாணி வந்து உரிச்ச பட்டாணி, ஊற வச்சது கிடையாது. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இதில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். அது கொஞ்சம் 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் சட்னி அரைச்சி வச்சு அதை வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டோங்க. அதுக்குள்ளே 3 விசில் வந்துருச்சு. ரொம்ப அருமையாக உங்களுக்கு ரொம்ப குழைவாகவும் இல்லாமல் ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் ரொம்ப அருமையாக தயாராகிடுச்சு. அதில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் கடைசியாக சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு அருமையான ஒரு குதிரைவாலி கிச்சடி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.